புவி வாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் கோவை மாவட்டத்திலிருந்து இந்தியா முழுவதும் உள்ள நமது நாயுடு இன மக்களுக்காக எங்களது குடும்பம் இந்த திருமண சேவையை செய்து வருகின்றோம். பதிவு கட்டணம், புரோக்கர் கமிஷன், தரகன் கமிஷன், எந்த விதமான கமிஷனும் கிடையாது. ஒரு ஜாதகம் ரூபாய் நாற்பது மட்டுமே. நீங்கள் பதினைந்து ஜாதகங்களுக்கு பணம் செலுத்தி உங்கள் ராசி நட்சத்திரத்துக்குண்டான பொருத்தமான ஜாதகங்களை மட்டும் உங்கள் வாட்ஸ்அப் மூலம் பெற்று உங்களது திருமணங்களை நீங்கள் நடத்தி கொள்ளலாம். அதே போல் இப்பொழுது அறிமுகப்படுத்தக்கூடிய வரன் பன்னிரெண்டாவது முடித்து பத்து அதற்கடுத்த டிப்ளமோ முடித்த பெண், ரிஷபராசி, ரோகிணி நட்சத்திரம், சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர், வயது இருபத்தி ஒன்று. இவருக்கு திருமணம் விரைவில் அமைந்து திருவிழம் திருமணம் நடைபெற வாழ்த்துகிறோம். நண்பர்களே, இது நம் இனம் இனம் சார்ந்த ஒரு திருமண தகவல் மையம். ஆன்லைன் என்பதற்காக ஏமாற்று வேலை என்று நினைக்க வேண்டாம். வாருங்கள் நண்பர்களே, உங்கள் திருமணத்தை முடித்துச் செல்லுங்கள்.